Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Cooking with chinna. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், ஒரு சூப்பராக அருமையான Chicken masala தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க.
ஒரு கிலோ Chicken, ஐம்பது எம்எல் ஆயில், சில்லி பவுடர் முப்பது கிராம், கரம் Masala இருபது கிராம், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், தக்காளி இரநூறு கிராம், வெங்காயம் இரநூறு கிராம், பச்சை மிளகாய் ரெண்டு பீஸ். சால்ட் வந்து நம்ம தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சோம்பு அரை டேபிள் ஸ்பூன், பட்டை நாலு, கிராம்பு மூணு, கரு ஏலக்காய் வந்து ரெண்டு, பிரியாணி இலை ரெண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நூறு எம்எல். அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு வந்து சேர்த்து ஃப்ரை ஆகிடுச்சு. ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை வந்து நறுக்கி போட போகிறதுல மிக்சியில் வச்சு நல்லா க்ரஷ் பண்ணி கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா எப்படின்னா நம்ம வானலில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து மசாலாவுக்கு வந்து அவ்வளோ அருமையாகவும் ஃப்ளேவராகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ணுவோம், தக்காளி தான் சேர்க்க போகிறோம். அதையும் நம்ம வந்து மிக்சியில் வச்சு நல்லா அந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதிச்சு இந்த மாதிரி நல்லா கலரே சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு அதில் வந்து லைட்டாக கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். சிக்கனை போட்டு நல்லா இந்த மாதிரி பாருங்க, இதுலேயே நல்லா குக் ஆகிடும். ஏன் இந்த மாதிரி செய்யறோம்னா Masala Masala செய்யும்போது இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்க மசாலாவை இதோட சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா அருமையாக சூப்பராக வந்துருச்சு. இதாங்க வந்து சிக்கனுக்கு masala curry. இதை வந்து நல்லா வீட்லேயே நம்ம ஈஸியாக செஞ்சோம்னா தோசை, இட்லி, சாப்பாடு எதுக்கு சாப்பிட்டாலும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நம்ம ஊரில் வந்து காம்டா கும்பிட்டாங்க. அப்படியே இதையும் சின்னதாக ஒரு வீடியோ இதுலேயும் ஆட் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். பாருங்க, நல்லா வந்து வீட்டில் எல்லா பலகாரங்களும் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்து நாம் வந்து கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் நம்ம கும்மி பாட்டு அங்கே வந்து செய்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் தான் அதை செய்கிறாங்க. நல்ல விசேஷமாக நல்லா பண்ணுறாங்க. வீட்டுக்கு வீடு எல்லாரும் வந்து தேவையான அளவுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம், ஃபுட் ஐட்டம் எல்லாமே வந்து செஞ்சு நல்லா ஜாலியாக இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டன் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வரும், உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய்.